அன்பு நேயர்களுக்கு வணக்கம். Kaliyammal அவர்களுக்கு திடீரென்று ஒரு ஆசை வந்திருக்கிறது. அதை பொதுவெளியில் பேசியிருக்கிறார். இதெல்லாம் வந்து நாலு ரூமுக்குள்ள உட்கார்ந்து போன் போட்டு பேச வேண்டிய ஒரு பேச்சு. இதை வந்து ஒரு பொது மேடையில் ஏறி Kaliyammal பேசியிருக்கிறார். அதாவது என்ன சொல்றாருன்னா, ராமலிங்கம் அவர்களை எப்படியாவது தேடி கண்டுபிடித்து அவரை வைத்து செய்ய வேண்டும். என்னது, ராமலிங்கம் மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் அவர்களை தேடி கண்டுபிடித்து Kaliyammal அவர்கள் அவரை எப்படியாவது செய்ய வேண்டும் என்று அவருடைய ஆசையை பொது மேடையில் அவர் கணவர் எதிராக உட்கார்ந்திருக்கும் போது அவருடைய ஆசையை வெளிப்படுத்துகிறார். தம்பிகள் மத்தியில் தம்பிகள் மிகவும் ஆர்வமாக கைத்தட்டி அதை வரவேற்றிருக்கிறார்கள். அப்போ ராமலிங்கத்தை கண்டுபிடிச்சு Kaliyammal அவர்களுக்கு கொடுத்து அது என்ன செய்யறீங்களோ அதை நீங்க செஞ்சுக்குங்க. இப்படி ஒரு கேவலமான கொச்சையான 18+ கண்டென்ட்டுக்கு வரக்கூடிய இந்த பேச்சை தான் Namthamilar கட்சியினுடைய Kaliyammal பேசியிருக்கிறார். பொதுவா தோழர் Kaliyammal அவர்களை நாம் விமர்சனம் செய்வதே கிடையாது. அதற்கு ஒரு முக்கிய காரணம் அவர் பெண் என்றதாலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை. அதுக்கு என்னன்னா, தந்தை பெரியார் அவர்கள் கண்ட கனவு, அதாவது பெண் விடுதலையும் சுயமரியாதையும் பெண்களுக்கு சம உரிமையும் பேச்சுரிமையும் எழுத்துரிமையும் கல்வி உரிமையும் வேண்டும் அப்படின்னு சொல்லி போராடியவர் தந்தை பெரியார். அந்த தமிழ் மண்ணில் தந்தை பெரியார் கண்ட கனவில் இப்படி Kaliyammal அவர்கள் இருக்கிறார்கள், நம்முடைய சகோதரி இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு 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 பாச உணர்வு அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். Namthamilar கட்சியில் இருந்தாலும் நான் என்ன நினைச்சுக்கிட்டேன்னா, the right person in the wrong party அப்படின்னு சொல்லி Kaliyammal அவர்களை நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இவர்களுக்கு ஒரு அரசியல் புரிதல் அது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் காலப்போக்கில் போகும்போது தந்தை பெரியார் அவர்களை பற்றியும் திராவிட தலைவர்களை பற்றியும், அதாவது Namthamilar ஆமை குஞ்சுகளுக்காக அந்த கைத்தட்டலுக்காக Kaliyammal அவர்கள் வந்து பேசுறதை கேட்கும் போதுதான் என்னடா அது, இந்த பாப்பாவை நம்ம நினைச்சது வேற, ஆனா உண்மையிலே இது the wrong person இந்த ராங் பார்ட்டி. ஏன்னா அதுவும் மென்டலு இதுவும் மென்டலு, இருக்க வேண்டிய இடம் அதுதான் அப்படின்றது நமக்கு புரிய வந்தது. இப்போ ராமலிங்கத்தை தேடி செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே இது ரொம்ப மோசமான வல்கரான பேச்சா இருக்குது, இது பொது மேடையில் பேசக்கூடிய பேச்சு இல்லை. அப்படி ஒரு ஆசை இருந்தால் நீங்கள் தனியாக அதை போய் தனியா பண்ணு, இது பர்சனல். இதை எடுத்துட்டு வந்து பொது மேடையில பேசி அதுக்கு தம்பிகள் கைத்தட்டி அவங்க வீட்டுக்கார் பாவம் எதிர உட்காந்து அவருக்கு ஒன்றும் புரியல, என்னடா செய்ய போறீங்க ராமலிங்கத்தை கூப்பிட்டு வந்து நம்ம குடும்பத்துக்கு பிரச்சனை வந்துடும் போல இருக்கு அப்படின்னு அவர் பாவம் அவர் ரொம்ப பதட்டத்துல அவர் உட்காந்துட்டு இருக்காரு. அந்த உணர்வு கூட இல்லாமல் மேடை ஏறி பேசிய பிறகு காளியம்மாவை கழுவி ஊத்துவதை விட வேற நமக்கு வேலை இல்லை அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி தான் இந்த காணொலி. Kaliyammal ரொம்ப நேர்மையானவர், நேர்மையான கொம்பன் அப்படி என்று Namthamilar கட்சியால் விமர்சிக்கப்படுகிற, அதாவது ரொம்ப போற்றப்படுகிற ஒரு நபர். நல்லா பேசுவாங்க எங்க அக்கா, டேய் எல்லாரும் தான் நல்லா பேசுவாங்க, வாய் இருக்கிறவங்க எல்லாமே நல்லா தான் பேசுவான். ஆனா கருத்தை பேசுறாங்களா, உண்மையை பேசுறாங்களா, சிந்தனை தூண்டக்கூடிய அந்த சிந்தனை நம்ம பேசுகிற பேச்சு இன்னொருத்தரை நல்வழிப்படுத்துகிறதா இருக்குதா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா இல்லை. காளியம்மாளுடைய அவருடைய பேச்சும் கோபமும் ஒண்ணுதான், ரெண்டுமே கப்பு தான் அடிக்கும் அப்படின்ற மாதிரி தான் அந்த பேச்சு இருக்கு. அதுக்கு உதாரணம் பல இருக்கு. ஆனா இப்போ லேட்டஸ்டா இந்த செய்யணுன்ற அவங்களுடைய ஆசை பொது மேடையில் ஏறி பகிரங்கமாக சொல்லி இருக்கிறார். ஆனா உண்மையில அவங்க தைரியத்தை நம்ம பாராட்டி தான் ஆகணும் இந்த விஷயத்துல. ஏன்னா ஒரு மேடையில போய் செய்யணும், தேடி கண்டுபிடிச்சு செய்யணும் அப்படின்றது எவ்வளவு பெரிய தைரியமா அவங்க வந்து சொல்றாங்க பாத்துங்களேன். இப்படி காளியம்மாளுக்கு திடீர்னு கார் வந்துருக்கு சார். எங்க சார் இருந்து வந்தது?
Kaliyammal ஒரு ஏழை குடும்பத்தில் இருந்து வந்தவர், நமக்கு நல்லா தெரியும். பாராளுமன்ற வேட்பாளராக அறிவிக்கிறாங்க, உடனே கார் வருது. எல்லாம் திறன்விதி தான், துண்டு போட்டு பிச்சை எடுக்கிறதா, பிச்சை எடுத்து அதில் வாங்குறதா, கார் வாங்கியாச்சு. சரி ரைட்டு, நீங்க பிச்சை எடுத்தீங்களோ அது என்ன பண்ணீங்களோ காரை வாங்கியாச்சு. வாங்கின காரை நீங்க எங்க வாங்கியிருக்கணும்? தமிழ்நாட்டுல இல்லவா வாங்கியிருக்கணும்? ஏன்னா தமிழ், தமிழ் தேசியம், தமிழ்நாட்டு உரிமை, தமிழ்நாட்டின் வளர்ச்சி, இப்படியெல்லாம் புழுவி உருட்டிக்கிட்டு பொய் பொய்யா பேசிக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கிற நீங்க, ஆமா நாங்க அப்படிதான் ஏமாத்துறோம் அப்படின்றது உறுதிப்படுத்துற மாதிரி வாங்கின காரை பாண்டிச்சேரியில போய் வாங்கியிருக்காங்க, பிஒய் ரிஜிஸ்ட்ரேஷன். ஏன்னா இங்க வாங்கினா வரி அதிகமா, அங்க வாங்கினா வரி கம்மியா. ஆக கேவலம் வரி கட்ட வேண்டும் என்பதற்காக, அதாவது வரி கட்டாமல் தமிழ்நாட்டை ஏமாற்ற வேண்டும் என்பதற்காக பாண்டிச்சேரிக்கு போய் வாங்கின காரு, Kaliyammal கார் அங்க வாங்கினீங்கல்ல, இதையே உங்களால நேர்மையா செய்ய முடியலன்னா, இது முன்னாடி எல்லாம் உருட்டுவார்ல உங்க அண்ணன், அதுக்கு நீங்க மூங்கில் வச்சு முட்டு கொடுத்து நீங்களும் வேறு உருட்டுவீங்கல்ல. தமிழ்நாட்டு மக்களுடைய வளர்ச்சி, தமிழ் வளர்ச்சி, தமிழகத்தின் வளர்ச்சி, எங்கள் அதிபர் அண்ணன் Seeman வந்தால்தான் முடியும்னு எப்படி பாண்டிச்சேரியில போய் கார் வாங்குறதா? இதுலயே உங்களுக்கு நேர்மை தெரியுது. ரைட்டு, அது நீங்கள் வந்து ஒரு புழுகு மூட்டைகள், பொய் மூட்டைகள், ஆவி குஞ்சுகள் அப்படின்றது எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விஷயம். நீங்க கார் வாங்குங்க, இல்ல காரை கவுத்தி போட்டு அப்படியே நவுத்திட்டு போங்க, ஏதாவது பண்ணிட்டு போங்க. அடுத்ததாக மயிலாடுதுறையில் பாராளுமன்ற வேட்பாளராக Kaliyammal வந்து அறிவிச்ச உடனே மாயவரத்தில் இருக்கக்கூடிய ஒரு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் போன் பண்ணி, மா நீ அம்மா நிக்கிற, Kaliyammal நீ நிக்கிறியா பாராளுமன்ற தேர்தல்ல அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, ஐயா நான் தான் வேட்பாளராக நிக்கிறேன், Namthamilar சின்னத்துல நீங்க எனக்கு வாக்கு போடணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, அம்மா காங்கிரஸ் இங்க டெபாசிட் இருக்கும், Kaliyammal நின்னா போதும், ஒட்டுமொத்த வாக்கும், அதாவது ஒரே ஒரு வாக்கு கூட பிசுறு தட்டாம உனக்கு தாமா விடும். இதுல சிறப்பு என்னன்னா, எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வாக்கும் உனக்கு தான் போடுவேன், இதை வெளியில சொல்லிடாத அப்படியே ரகசியம் சொல்லியிருக்காரு. இந்த ரகசியத்தை மேடையில் ஏறி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணே சொல்லிட்டேன் மன்னிச்சிருங்க அப்படின்னு. உங்களுடைய நேர்மை தான் எங்களுக்கு தெரியுமே. நீங்க அண்ணாமலைக்கு ஈடு கட்டி நீங்க போகணும் அப்படின்னு நீங்க போற ஒரு கட்சி தான், அதாவது இந்த ஆடியோ வீடியோ விஷயத்துல. அப்படி இருக்கிற உங்ககிட்ட ஒரு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பேசுனதும், நீங்க அதுக்கு பதில் சொன்னதும், ஒட்டுமொத்த வாக்கம் உங்களுக்கு தான் சொன்னதும், கதை ரொம்ப நல்லா இருந்தது. இப்பதான் ஏன் கயல்விழி அவர்கள் காளியம்மாளை கட்சியை விட்டு தூக்க போறாங்க அப்படின்றத நம்ம யோசிச்சு பார்க்கும்போது, அது கயல்விழி வந்து Kaliyammal மேல் ஏன் கோபமா இருக்காங்கன்னு பார்த்தா, நம்ம வீட்டுக்காரரை விட ஒரு இந்த பொண்ணு நல்லா கதை சொல்லுது, நாளைக்கு இந்த கதையை வந்து தம்பிகள் கேட்டு அண்ணனோட இவங்க நல்லா கதை சொல்றாங்கன்னு சொல்லி இவங்களுக்கு பின்னால் போக ஆரம்பித்து விட்டால் கம்பெனி கைமாறிடுமே அப்படி என்பதற்காகத்தான் காளியம்மாவை கட்சியை விட்டு நீக்க போறாங்க அப்படி என்பது இப்பதான் நமக்கு புரிய வருது. ஆக இந்த கிரீஸ் டப்பா Seeman ஐ விட அதிகமா பேசுது. Seeman ஐ பேசுது மீன்ஸ் Seeman ஐ விட அதிகமாக கற்பனை வளத்தோடு கதையை சொல்றாங்க இவங்க. அப்படி கதையை சொல்லும் போது கம்பெனி ஓனருக்கு கோபம் வரத்தானே செய்யும். அந்த அடிப்படையில் தான் காளியம்மாளை வந்து இந்த கிரீஸ் டப்பா, Kaliyammal என்கிற கிரீஸ் டப்பாவை கயல்விழி வந்து எட்டி உதைக்க முடிவு பண்ணிவிட்டார்கள். இந்த பாராளுமன்ற தேர்தலோடு இந்த ஒரு காரோடு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான் Kaliyammal. அடுத்ததாக Kaliyammal மேல் எனக்கு மிகப்பெரிய கோபம் என்னன்னா, நீ ராமலிங்கத்தை வச்சு செஞ்சுக்கோ, காரை பாண்டிச்சேரியில வாங்கிக்கோ, காங்கிரஸ் ஓட்டை நீ எப்படி வேணாலும் வாங்கிக்கோ, அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அது உன்னுடைய நேர்மையை உன்னுடைய கோமாளித்தனத்தை எடுத்து மக்களுக்கு சொல்ல வேண்டியது. உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா, எவ்வளவு தெனாவட்டு இருந்தா நீ ஒரு யூடியூப் சேனல்ல பேட்டி கொடுக்குறாங்க. பேட்டி கொடுக்கும்போது நம்முடைய சகோதரி, என்னுடைய தங்கை தோழர் மதிவதினி சட்டம் படித்தவர். அந்த சட்டம் படிக்க காரணமாக இருந்தது தந்தை பெரியாரும் திராவிடமும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரும் அப்படின்னு உரக்க ஊர் முழுக்க சொல்லிக் கொண்டிருக்கிற சகோதரி, ஒரு நேர்மையான கொம்பி. நீங்க அவங்களுடைய புகைப்படத்தை பார்த்து இவங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டா, இவங்க ஒரு விளம்பர பிரியர், இவங்க ஒரு பப்ளிசிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. உங்களை விடவா அவங்க விளம்பரம் தேடுகிறார்கள்? எங்கேயாவது நீங்கள் தோழர் மதிவதனியை இந்த தனியார் யூடியூப் சேனல்ல அதிகமா பேட்டி கொடுத்து பார்த்திருக்கீங்களா? அவர்கள் பேசுகிற எல்லாம் பெரியார் திடல், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேடைகள். இதுல மட்டும் தமிழ் தேசியத்தை, உண்மையான தமிழ் தேசியத்தை வளர்க்கக்கூடிய சில அமைப்புகள், இந்த மேடைகள் மட்டும்தான் தோழர் மதிவதனி பேசுவார்கள். ஆனால் அவங்க பேசிட்டு அவங்க அடுத்த கட்டமா அவங்க வழக்கறிஞர் தொழிலை பார்ப்பாங்க. உங்களை மாதிரி பாராளுமன்ற தேர்தலில் நிக்கிறேன், நிதி திரட்டுறேன், திரள் நிதி வேணும் அப்படின்னு துண்டு போட்டு பிச்சை எடுத்து விளம்பரத்துக்காக யாரால் வளர்ந்தோம் என்று கூட தெரியாமல், வரலாறு என்னன்னே புரியாமல் திராவிடத்தையும் தந்தை பெரியாரையும் திராவிட இயக்க தலைவர்களையும் கேவலமாக அரைஜான் வயிற்றுக்காக உங்களுடைய சுயநலத்துக்காக திட்டி அதில் வருகிற வருமானத்தை வைத்து புழப்பு நடத்துகிற Kaliyammal தோழர் மதிவதினை பத்தி பேசுறதுக்கெல்லாம் உங்களுக்கு தகுதியே கிடையாது. அதாவது ஒரு தோழர் சொல்லியிருந்தார், பெரியார் கால் தூசுக்கு கூட Kaliyammal வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொல்றேன், அதெல்லாம் ரொம்ப ஓவரான ஒரு எடுத்துக்காட்டு. நீங்க அங்கெல்லாம் போவாதீங்க தோழர். நம்முடைய தோழர், நம்முடைய சகோதரி மதிவதினுடைய கால் தூசுக்கு கூட Kaliyammal வரமாட்டார். வரலாறுனா என்னன்னே தெரியாது காளியம்மாவுக்கு. ஏதோ Seeman பேசுகிற கதையில் அதுல கொஞ்சம் Sattaidhuraimurugan பேசுகிற அந்த கதையில கொஞ்சம் உருவி புதுசா ஒரு கதையை பேசுகிறது தான் Kaliyammal. காளியம்மாளுக்கு பெருசா பேசலாம் ஒண்ணும் தெரியாது. அதுக்கு தெரிஞ்சதெல்லாம் உருட்டு. அந்த உருட்டு வச்சு இவ்வளவு நாள் வண்டி ஓட்டியாச்சு. ஆனால் இந்த கிரீஸ் டப்பா இத்தோடு முடிய போகுது, கயல்விழி அவர்கள் எட்டி உதைக்க போகிறார்கள் அப்படின்றத அந்த தோழர்கிட்ட சொல்லிட்டு வந்தேன். அதை தான் இங்கேயும் பதிவு செய்கிறேன். தோழர் மதிவதனியை பற்றி பேச காளியம்மாளுக்கு எந்த ஒரு தகுதியும் கிடையாது. நீங்க எல்லாம் வந்து அது எப்படி சொல்றதுனே தெரியல. தன்னுடைய வயிற்று பிழைப்புக்காக சில பேர் வந்து பாட்டு பாடி இந்த ரயில்லாம் போனா பிச்சை எடுப்பாங்க இல்லைங்களா, அவர்களாவது கௌரவமாக அவர் பொதுமக்கள் இடத்தில் நேரடியாக போய் வாங்குறாங்க. ஆனா நீங்க எப்படி தெரியுமா, மேடை ஏறி பேசிட்டு அங்க கை தட்டுகிற அந்த தம்பிகளிடத்திலிருந்து அந்த ஒன்றிய செயலாளர் திரட்டி ஒரு நிதியை வச்சிருப்பாரு, 20,000மோ 25,000மோ 30,000மோ. அந்த நிதியை பேசியதற்காக கூலியாக வாங்கி கொண்டு, அதுக்கு பேர் கூலி, கூலிக்கு மாரடிக்கிறது. அப்படி வாங்கிக்கிட்டு வர நீங்கள்லாம் தோழர் மதிவதனியை பற்றி பேச தகுதியே இல்லை என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு, Kaliyammal ஒரு காளி பெருங்காய டப்பாவாகத்தான் வலம் வந்து கொண்டிருக்கிறார். இந்த மயிலாடுதுறையில் முந்துகிறார் அப்படிலாம் கிடையாது. இந்த தடவை நோட்டாலாம் கிடையாது. ஒட்டுமொத்தமாவே Kaliyammal ஓட்டை தவிர அவங்க குடும்பத்துல இருக்கிற ஓட்டே போட, ஏன்னா அவங்க கணவரே ஓட்டு போட மாட்டார் அப்படி என்பதுதான் நமக்கு. ஏன்னா ராமலிங்கத்தை போய் தேடி கண்டுபிடிச்சு செய்யணும்னு ஒரு கணவர் முன்னாடியே சொல்லும் போது அந்த ஆள் சூடு சொன்ன ரோஷம் இருக்காது, அவர் எப்படி உங்களுக்கு வாக்கு போடுவார் அப்படி என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு, Kaliyammal போல் இன்னும் சில காளியம்மாக்கள் உருவாகாமல் தடுக்க நாம் திராவிடத்தை தொடர்ந்து சொல்ல வேண்டும், தந்தை பெரியாரின் பெருமைகளை சொல்ல வேண்டும். அப்படி நான் போடுகிற அந்த பதிவுகளுக்கு உங்கள் ஆதரவு வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.